Speaking Cross நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு ஃபாதர் மரியா ஆரோக்கியம் கனகா அவர்கள் இணைந்திருக்கிறார். நிறைய விஷயங்களை அவர்கிட்ட பேசுறதுக்கு இருக்கோம். வாங்க ஃபாதர். வணக்கம் ஃபாதர்.
வணக்கம் Marshal, happy new year.
Happy new year father. ரொம்ப சந்தோஷம் மீண்டும் உங்களை சந்திப்பது. ஆண்டவரின் திருக்காட்சி பெருவிழா, அதாவது ஊர்லலாம் எங்க ஊர்லலாம் சொல்றது இந்த மூன்று ராஜாக்கள் திருவிழா, சில பேர் மூன்று ராஜாக்கள் பொங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டைம்ல கிறிஸ்டியன்ஸ் எல்லாம் பொங்கல் வைக்கிறத பார்த்திருக்கோம். யார் இந்த மூன்று ராஜாக்கள்? கஸ்பார், மெல்கியோ, பல்தசார்னு சொல்லுவாங்க. ஃபாதர் சொல்லி கொடுத்து கேள்விப்பட்டேன். பட் பைபிள்ல அப்படி எதுவும் இல்லை. ஏன் இந்த திருவிழாவை கொண்டாடுறோம்? இந்த மூன்று ராஜாக்கள் யார்?
முதல்ல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் இன்ஃபர்மேஷன் கொடுக்க விரும்புகிறேன். மூன்று ராஜா பொங்கல் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. ஏன் கிறிஸ்தவர்கள் அன்னைக்கு பொங்கல் கொண்டாடினாங்க? ஏன்னா உண்மையான பொங்கல் ஒரு 10 நாள் கழிச்சு பொதுவாக ஜனவரி 14, 15 தான் வரும், தமிழர் பண்டிகை வருது.
எஸ், தமிழர் பண்டிகை.
ஏன் அன்னைக்கு கொண்டாட ஆரம்பிச்சாங்கன்னாக்கா, முதல்ல வந்த மிஷினரிஸ் வந்து தமிழர்கள் இந்தியர்களுடைய விழாவை எல்லாம் கிறிஸ்தவர்களும் கொண்டாட வேண்டும், ஆனால் அதே நேரத்தில் அவர்கள் இந்துக்களாக தெரியக்கூடாது என்ற எண்ணத்தில் அந்த பொங்கல் ஃபீஸ்டை கிறிஸ்துவ தமிழர்களும் மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த பொங்கலுக்கு அருகில் இருந்த ஒரு மிகப்பெரிய கிறிஸ்துவ ஃபீஸ்டோடு அந்த பொங்கலை இணைத்தார்கள்.
ஓகே.
இதனால தான் பொங்கலை வந்து நம்ம மூன்று அரசர்கள் அல்லது இயேசுவின் திருவழிப்பாடு விழா என்று கொண்டாடுறாங்க. இது திருக்காட்சி பெருவிழா.
திருக்காட்சி பெருவிழா.
அது ஒரு சும்மா ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன். நீங்க முக்கியமாக கேட்ட கேள்வி, அந்த மூன்று பேர் யார், அவங்களுடைய பேர் என்ன, பேர் 3 பேர் சொல்றீங்க, அதுதான் உண்மையான பேரா இல்லையா அப்படிங்கிறது தான் உங்களுடைய கேள்வி. ஓகே, மத்தேயு நற்செய்தியில சில அறிஞர்கள் மேஜாய் என்று சொல்லும், மேஜாய் என்பதற்கு மாகோய் என்று அந்த கிரீக்ல பேர். அப்படின்னா அவர்கள் ஜோசியர்கள்னு சொல்ல முடியாது, அவர்கள் வந்து ஞானிகள், அந்த உலகத்தை ஆராய்ச்சி செய்தார்.
ஞானிகள்.
அந்த காலத்துல இருந்த சயின்ஸ்ல, இந்த காலம் சயின்ஸ் எங்கேயோ போயிடுச்சு, அந்த காலம் தெரிஞ்ச அளவுக்கு அறிஞர்கள்னு சொல்லலாம்.
அறிஞர்கள்னு சொல்லலாமா?
அறிஞர்கள், அந்த ஞானிகள்ங்கிறது நல்ல வார்த்தை, ஞானிகள்ங்கிறது நல்ல வார்த்தை. ஏன்னா அறிஞர்களை தாண்டி அவர்கள் ஞானிகளாகவும் இருந்தார்கள்.
ஓகே
அறிஞர்களுக்கும் ஞானிகளுக்கும் வித்தியாசம் உண்டு. அதனால் ஞானிகள் என்று சொல்வது எனக்கு பிடிக்கும். அவங்க 3 பேர் பேரை வந்து நம்ம விவிலியத்தில் எழுதப்படவில்லை.
ஓகே.
அது வந்து வரலாற்றில் வாய்மொழி சொல்லான அந்த ட்ரெடிஷன் என்று சொல்வோம், அதில் அந்த பெயர்கள் வந்திருக்கின்றன. அந்த பெயர்களை ஏற்றுக்கொள்வதில் எந்த தவறும் இல்லை. நமக்கு வேற எந்த பேரும் தெரியாததுனால அந்த பெயரை ஏற்றுக்கொள்வோம்.
மரக்கேள்வியில சொல்லி கொடுத்தாங்க, அவ்வளவுதான்.
ஆமா ஆமா அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இல்லை அந்த பேர்லாம் சரியில்லை அப்படின்னாக்கா எந்த பேருன்னு நீங்க கண்டுபிடிச்சி வரலாற்று ரீதியா சொல்லுங்க, அதை நம்ம வேணா ஏத்துக்கலாம்.
<laughs>
ஓகே, இப்பொழுது மத்தேயுடைய நற்செய்தியில கீழ்த்திசை ஞானிகள் வந்தார்கள் அப்படின்னு தான் எழுதியிருக்க. 3 பேர் வந்தாங்கன்னு கூட எழுதல அதுல.
ம்.
ஏன் நம்ம 3 பேருன்னு சொல்றோம் அப்படின்னா, அவங்க வந்து 3 கிஃப்ட் கொண்டு வந்து இயேசுவுக்கு கொடுத்தார்கள். 3 கொடைகளை, பொன், தூபம், வெள்ளைப்போளம், இதை 3 கொடுத்தார்.
பொன் தூபம், தூபம், வெள்ளை போளம்.
ஆகினால இங்க 3 பேரா இருக்கும் அப்படிங்கிறது ஒரு கன்வென்ஷன். ஓகே, 3ங்கிறத நம்பரை வந்து திருச்சபைக்கு, கிறிஸ்தவத்துக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அது ஒரு முழுமையின் எண்.
ஓகே.
அது கடவுள் 3 மூவராய் இருக்கிறார், ஒருவர் மூவராய் இருக்கிறார்.
மூவரா.
3 மூன்றாம் நாள், அது 3ங்கிறது.
மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார்.
அதனால இந்த கிஃப்ட் 3ஆ இருந்ததுனால அவங்க 3 பேராக இருந்திருக்கணும் அப்படிங்கிறது நம்முடைய கணிப்பு.
ஓகே.
ஆனா 3 பேர் தான் வந்தாங்க அப்படிங்கிறது மத்தேயு நற்செய்தியில எழுதல.
இல்ல.
ஓகே, அவர்கள் எங்கிருந்து வந்தார்கள் அப்படின்னா கீழ்த்திசை ஞானிகள்.
ம்.
கீழ்த்திசைங்கிறது பாலஸ்தீனத்திலிருந்து கீழ்த்திசைன்னு பார்க்க போனா இப்ப பாரசீகம், பாகிஸ்தான், இந்தியா, இவைகள் தான் கீழ்த்திசையில் இருக்கிற மிகப்பெரிய வரலாற்றில் அல்லது அறிவியலில் முன்னேறிய நாடுகள்.
ம். நாடு. ம்.
அறிவியல் முன்னேறிய நாடுகள். கீழே இருக்கிற அரேபியாலாம் அந்த காலத்துல அவ்வளவா முன்னேறல. எகிப்து முன்னேறி இருந்துச்சு, ஆனா அரேபியாலாம் அவ்வளவு முன்னேறல. அதனால இன்று பலர் வந்து அந்த பகுதியில தான் வந்திருப்பாங்க. நம்முடைய இந்திய அறிவியலாளர்கள் கிறிஸ்தவர்கள் சில பேர் இந்தியர்களாக இருந்திருக்கலாம் அப்படின்னு அவங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்தியர்களாக இருந்திருக்கலாம் என்று சொல்கிறார்கள். அதற்கு காரணம் என்னவென்றால், அவர்கள் கொண்டு வந்த அந்த கிஃப்ட்ஸ் அந்த காலத்துல வட இந்தியாவில்
ஃபேமஸானது.
ஃபேமஸான கிஃப்ட்ஸ் அதெல்லாம். ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது அந்த குழந்தைக்கும் தாய்க்கும் தேவையான சில கிஃப்ட்ஸ், இந்த வெள்ளைப்போளம் அதெல்லாம் வந்து பெற்றெடுத்த தாய்க்கு சில மருத்துவ குணம், அந்த இம்யூனிட்டி இன்க்ரீஸ் பண்றது, அதுக்கெல்லாம் அது மாதிரி கொஞ்சம் தான் கோல்டு கொண்டு வந்திருப்பாங்க.
ம். ஓகே. ம்.
ஏன்னா அவங்க வந்து பெரிய அரசர்கள் கிடையாது, அவர்கள் ஞானிகள்.
ம்.
அவர்கள் அரசர்கள் என்று என்பது நம்ம வச்சுக்கிற பேர் அரசர்கள். ஓகே, ஆனால் அவர்கள் அரசர்கள் கிடையாது. அவர்கள் அங்கிருந்து வரும்பொழுது அவர் வந்து 3 கிஃப்ட் கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஓகே, இந்த பொன், தூபம், வெள்ளைப்போளம் இதை பற்றி பிற்பாடு திருச்சபையினுடைய பெரும் சிந்தனையாளர்கள் அதுக்கு ஒரு சிம்பாலிக் மீனிங் கொடுத்தாங்க.
இது
அந்த 3 பொருட்களுக்கும். பொன் என்பது ஒரு அரசனுக்கு கொடுக்கப்படுகிற ஒரு கொடை.
ஓகே.
அதனால அந்த மூவரும் இயேசுவை அவர் ஒரு மாட்டு தொழுவத்தில் வைக்கோலில் படுத்து ஏழையாக இருந்தா கூட அவரை அரசர் என்று அவர்கள் தெரிந்து கொண்டார்கள்.
அரசராக பார்த்தார். ம்.
அவங்களுடைய அதனால்தான் அவர்களை ஞானிகள் என்று சொல்கிறோம்.
ம்.
மற்றவங்களாம் பார்த்தா என்னடா இது ஒரு ஏழை குழந்தை கிடக்குது அப்படின்னு போயிடுவாங்க.
ம். ம். ம்.
ஆனா அவங்களுக்கு வந்து இந்த குழந்தை சாதாரண குழந்தை இல்லை, ஒரு ஸ்பெஷல் குழந்தை என்பது அவர்களுக்கு புரிந்து அவருக்கு பொன் கொடுத்தார்கள்.
ம். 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 ம்.
இரண்டாவதாக தூபம் கொடுத்தார்கள்.
ம்.
ஏனென்றால் அந்த அந்த குழந்தை வெறும் அரசன் மட்டுமல்ல, அந்த குழந்தை இறைவன். ஏனென்றால் தூபம் நாம் போடுறது பொதுவாக இறைவனுக்கு, கோவிலில் தான் போடுவோம், யூஸ் பண்றோம்.
ஓகே.
தூபம் வந்து அவரை இறைவன் என்று அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள் என்பதை அந்த தூபம் சிம்பாலிக்கா காட்டுது அப்படின்னு திருச்சபை அறிஞர்கள் அதுக்கு அந்த பொருள் கொடுத்தாங்க. மூன்றாவது வெள்ளைப்போளம். வெள்ளைப்போளம் என்பது உடல் அழுகி போகாமல் உடலை பாதுகாப்பதற்கு அந்த காலத்துல இறந்தவர்களுடைய உடலை எப்படி சொல்றது, அதை பதப்படுத்துவதற்கு உபயோகப்படுத்திய பொருள்.
பதப்படுத்துவதற்கு. ஓகே.
அதனால இவர் அரசராகவும் கடவுளாகவும் இருந்தாலும் இவர் மனித குலத்துக்காக தன்னுடைய உயிரை விட்டு சாக போகிறவர் அப்படிங்கிறதுக்கு அந்த வெள்ளை போளம்ங்கிறது வந்து அது ஒரு சிம்பிள். ஓகே அப்படின்னு இவங்க கிறிஸ்தவர்கள் பிற்பாடு ஃபாதர்ஸ் ஆஃப் the church அவர்கள் அந்த எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாங்க. இந்த மூன்று ஐடியாவோட தான் அந்த மூன்று பேரும் வந்தாங்களாங்கிறது நமக்கு தெரியாது.
ஓகே.
ஆனா உண்மையில வந்து அவர்கள் வந்து ரொம்ப அதிசயமான அந்த மூன்று பிறவிகள், மூன்று ஆட்கள் அவங்க. மூன்று பேரும் ஆணா அல்லது பெண்ணா, இல்லை ஒருத்தர் ரெண்டு பேர் ஒருத்தராவது இல்லை பெண்ணா இருந்திருப்பாங்களா அப்படிங்கிறது என்னுடைய பர்சனல்.
ஓகே.
ஏன்னா எதுக்கெடுத்தாலும் நம்ம எல்லாம் ஆம்பளைங்கன்னு தான் நினைச்சுக்கிறோம். ஏன் ஒரு பொண்ணு இருந்திருக்கூடாது?
ம். ம்.
பெண்களுக்கு மட்டும் ஞானம் இல்லையா, அறிவு இல்லையா?
இல்ல, இன்னும் அவங்க இயேசுவை தேடி வர வேண்டிய அவசியம் என்ன?
கரெக்ட். இதுதான் முக்கியமான கேள்வி. அவங்க வந்து ஏன் இயேசுவை தேடி வந்தாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு நோக்கமே இல்லாதது மாதிரி தெரியுது, இல்லாத மாதிரி தெரியுது. 2 வருஷமாவது அவங்க டிராவல் பண்ணி வந்திருக்கணும்.
ஓகே.
ஏன் 2 வருஷமாவது டிராவல் பண்ணி வந்திருக்கணும்னு சொல்றேன்னாக்கா, ஏரோது இவங்க எஸ்கேப் பண்ணி போன ஒரு பாடு அவர் என்ன சொல்றார், 2 வருஷம் 2 வயசு உள்ள குழந்தைகள்லாம் கொன்னுடு அப்படின்னு ஏரோது சொன்னதுக்கு காரணம் என்ன?
ஓகே.
ஏறக்குறைய அவங்க ரொம்ப நாள் டிராவல் பண்ணி தான் வந்திருக்கிறாங்க.
தேடிட்டு இருந்திருக்காங்க.
இவர் பிறந்த 3வது நாள் கிளம்பி 5வது நாள் வந்து சேரல அவங்கெல்லாம்.
ம்.
புரியுதா? அதெல்லாம் நம்ம இந்த ஃபீஸ்டுங்கெல்லாம் கிறிஸ்மஸ், நியூ இயர், Epiphany, திருக்காட்சி விழா இதெல்லாம் நம்ம சீக்கிரமா கொண்டாடுறதுனால இது எல்லாமே ஒரு 4-5 நாள் நடந்தது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்.
ஓகே.
வரலாற்று ரீதியில் அப்படி கிடையாது.
ம்.
இயேசு பிறந்த பிறகு கொஞ்ச நாள் கழிச்சு இது நடந்திருக்குது, கொஞ்ச நாள் கழிச்சு அது நடந்திருக்குது. ஒரு 2 வருஷத்துக்கு அப்புறம் ஏரோது வந்து இந்த தன்னுடைய ஆட்சிக்கு ஆபத்து வரப்போகுது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவர் குழந்தைகள்லாம் கொல்ல சொல்லியிருக்காரு. அப்பதான் இவங்க இது எகிப்து நாட்டுக்கு எஸ்கேப் பண்ணி போயிருக்கிறாங்க.
ம், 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 ம்.
அதனால பெத்லஹேமிலேயே யோசேப்பினுடைய சொந்த ஊர் அதுங்கிறதுனால அவங்க அங்கேயே சில காலங்கள் வாழ்ந்திருக்க வாய்ப்பு உண்டு.
ஓகே. அப்ப கன்சீவ் ஆகுறதுக்கு முன்னாடியே தேடிட்டு இருந்திருப்பாங்க ஜீசஸ்.
கன்சீவா அவர் பிறக்கும் பொழுதுதான் வானத்தில் அந்த ஒரு அறிகுறி தோன்றி இருக்கிறது.
ஓகே.
அந்த அறிகுறியின பொதுவாக விண்மீன் என்று சொல்கிறோம். அதை பற்றி நீங்க ஏதாவது கேட்க விரும்புறீங்களா?
வால் நட்சத்திரம். அந்த வால் நட்சத்திரம் போனது உண்மைதானா?
ஓகே, அதான் இது ஒரு நல்ல கேள்வி.
சயின்டிபிக்கா, அறிவியல் பூர்வமா?
நாம வந்து இதெல்லாம் நிறைய விஷயம், விண்மீன் ஒன்று தோன்றியது அப்படின்னு நற்செய்தியில் எழுதியிருக்கு.
வழிகாட்டுச்சு.
அது வழிகாட்டுச்சு. அதை பார்த்து, அந்த சின்னத்தை பார்த்து அவர்கள் வந்தார்கள். வழிகாட்டுச்சுன்னா எக்ஸாக்ட்லி அவங்க முன்னாடி நடந்து போச்சுன்னு அர்த்தம் கிடையாது.
ம்.
அவருடைய திசை, தோன்றிய திசையெல்லாம் பார்த்து இவர்கள் ஞானிகள் கணித்து இந்த பாலஸ்தீனத்தில் இந்த ஏரியால தான் அவர் பிறந்திருக்கணும் அப்படின்னு தான் நினைச்சிட்டு வந்தாங்க.
ம்.
அவங்களுக்கு எக்ஸாக்டா எங்க பிறந்திருக்கிறாருன்னு அவங்களுக்கு தெரியாது.
ஓகே.
இந்த நட்சத்திரம் நேரா போய் அங்க போய் நின்னுச்சுன்னா எதுக்கு அவங்கெல்லாம் ஏரோதுகிட்ட போய் இங்க ஒரு யூதர்களின் புதிய அரசர் ஒரு பிறந்திருக்கிறாரமே, அது எங்க அப்படின்னு ஏன் கேட்கணும்?
ஓகே.
அவங்களுக்கு தெரியும். அவர் ஒரு அனுமானத்தில் மேல் தான் அவர்கள் வந்திருக்கிறார்கள்.
ம்.
ஓகே, ஆனால் எதற்காக வந்தார்கள் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி. அவங்க எந்த ஒரு உள்நோக்கத்திற்காக வந்தது மாதிரியே தெரியல.
ம்.
அவர்கள் வந்தார்கள், இயேசுவை கண்டவுடனே அவரை பணிந்து ஆராதித்தார்கள், 3 கொடைகளை கொடுத்தார்கள், கிளம்பி போயிட்டாங்க. அவங்களுடைய கனவுல ஒரு சமனசு தோன்றி ஏரோதுகிட்ட திரும்பி போகாதீங்க, அவனுடைய எண்ணம் சரியில்லை அப்படின்னு சொன்ன உடனே இவங்க அதை ஏற்றுக்கொண்டு வேறு வழியாக திரும்பி அவர் அவர்களுடைய ராஜ்யத்துக்கு சென்று விட்டார்கள்.
ம்.
இதுல அதிசயம் என்னன்னா, நம்ம யாராவது இவ்வளவு 2 வருஷமா வானத்தெல்லாம் தேடி கண்டுபிடிச்சு ஏதோ ஒரு புதுமை நடக்குது, கடவுள் ஏதோ உலகத்துல ஒரு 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 முக்கியமான ஒரு வேலை அவரால் செய்யப்படுகிறது என்பதை உணர்ந்து அதை தேடிக்கொண்டு வந்து இறைவனை ஆராதிக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துக்காக வந்தவர்கள் இவர்கள்.
ஓகே.
அவர்கள் எந்த லாபத்தையும் எந்த இதையும் நினைத்து கொண்டு வந்ததாக தெரியவில்லை. அதனால்தான் அவர்களை பெரிய மனிதர்களாக நாம் கொண்டாடுகிறோம். கீழே திருச்சபையில் Orthodox church, Greek Orthodox church எல்லாம் வந்து அவர்கள் வந்து இயேசு அவர்களுக்கு தோன்றியதைத்தான் உண்மையான கிறிஸ்துமஸ்ன்னு சொல்லி அவங்க கொண்டாடுறாங்க.
January 5th அவங்க கொண்டாடுறாங்க.
January 5th 6th 5th 6th அந்த எபிஃபனிங்கிற சொல்றது அந்த ஆண்டவரின் திருக்காட்சி விழா.
ஓகே. ம்.
அவங்க வந்து இயேசு அன்னைக்கு தான் பிறந்தாங்கன்னு சொல்லல, ஆனா அந்த நாளை தான் அவர்கள் கிறிஸ்துமஸ் விழாவாக கொண்டாடுகிறார்கள்.
ம்.
அவர்களும் 25ஆம் தேதி ஏத்துக்கிறாங்க.
ம்.
அதாவது இது 25ஆம் தேதியே நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கிட்டது தானே.
ம். ம். ஆமா.
ஓகே. ஆனால் உண்மையில் இயேசு உலகத்துக்கு தன்னை இறைமகன் என்று காட்டிக்கொண்டது அந்த நாளில்தான் என்பதனால் அவர்கள் வந்து நாங்க அன்னைக்கு கிறிஸ்து தோன்றிய விழாவாக நாங்கள் அந்த கொண்டாடுகிறோம்.
ஓகே. ஆக்சுவலா அந்த டேக்கும் ஹிஸ்டாரிக்கல் எவிடன்ஸ் இல்ல.
அந்த டேட்டுக்கு எக்ஸ்டாரிக்கல் ஹிஸ்டாரிக்கல் எவிடன்ஸ் கிடையாது, இல்லை, அதுக்கும் கிடையாது.
அந்த டேட்டுக்கு, அந்த நாளுக்கு.
அதையும் திருச்சபை அந்த காலத்தில் ஒன்றாகத்தான், அந்த காலத்துல கிழக்கு திருச்சபை மேற்கு திருச்சபைலாம் கிடையாது, ஒரே திருச்சபை தான் இருந்தது.
ம்.
11வது நூற்றாண்டில் தான் கிழக்கு திருச்சபை பிரிகிறது.
பிரிகிறது.
16வது நூற்றாண்டில் தான் புராட்டஸ்டன்ட் திருச்சபையெல்லாம் பிரிகிறது.
ஓகே.
16வது நூற்றாண்டு.
ஓகே.
அதற்கு முன்பு திருச்சபையெல்லாம் ஒன்றுதான். இன்னைக்கு 16வது நூற்றாண்டுல திடீர்னு வந்தவங்க நாங்க சொல்றதுதான் கரெக்ட், நீங்க 15 நூற்றாண்டா சொன்னதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்றது அது ஒரு எப்படி சொல்றது, அது ஒரு ரொம்ப வேடிக்கையானது.
வேடிக்கை.
ப்ரிசம்ஷன் சொல்லுவாங்க, அதாவது ஓவர் தற்பெருமை. எங்களுக்கு தான் எல்லாம் தெரியும், அவங்களுக்குலாம் தெரியாது.
ம்.
பைபிள் வந்து ப்ராட்டஸ்டன்ட்ஸ் கையில வந்து சேர்ந்ததே கத்தோலிக்கர்கள் வழியாக தான்.
ம். ம்.
அதனால பிற்பாடு வந்தவர்கள்லாம் கொஞ்சம் வரலாற்றை கொஞ்சம் சிந்தித்து பார்ப்பது நல்லது அப்படின்னு எனக்கு தோன்றும்.
இதுல இன்னும் ஒரு கேள்வி எனக்கு வருது ஃபாதர். அந்த 3 ஞானிகள் வந்ததா சொல்றாங்க இல்லைங்களா? அவங்க வந்து கீழ் திசையில இருந்து வந்தாங்கன்னு நீங்க சொல்றீங்க. என்னுடைய புரிதல் படி அவங்க கண்டிப்பா யூதர்களா இருக்க முடியாது. கண்டிப்பா.
யூதர்கள் கிடையாது.
அப்ப யூதரின் அரசனை தேடி ஏன் அவங்க வந்தாங்க?
ஓகே, யூத மதத்தினுடைய அந்த ஸ்கிரிப்சர் அந்த காலத்திலிருந்து அதனுடைய புகழ் அந்த கீழ்த்திசையெல்லாம் கொஞ்சம் பரவி இருந்துச்சு.
ஓகே.
இந்த இஸ்ராயல் கடவுள் ஒரு ஸ்பெஷலான கடவுள், அந்தந்த யாவே அவர் நிறைய பல புதுமைகள்லாம் செஞ்சிருக்கிறார்.
யாவே. ம்.
இந்த சின்ன மக்களை இவரு இப்படி பாதுகாத்துட்டு வர்றாரு அப்படிங்கிற அந்த இஸ்ராயல் மக்களுடைய பெருமை அந்த காலத்திலேயே அந்த ஏரியாஸ் எல்லாம் பரவிட்டு இருந்ததுனால ஞானிகள் வந்து பல ஓல்டு
ம். ஓகே. ம், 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 ம்.
ஸ்கிரிப்சர்ஸ், அதாவது இந்த எழுத்துக்கள் எல்லாம் ஆராய்ந்து பார்த்தவர்கள். யூதர்களுடைய ஸ்கிரிப்சரையும் அவங்க பார்த்துருக்குறாங்க.
ம், ம், ம்.
ஓகே, அதுல வந்து அவங்க பார்க்கும்பொழுது, ஓ இந்த காலத்துல ஏதாவது ஒன்று நடக்க போகிறது அப்படின்னு இந்த தீர்க்கதரிசிகள்லாம் ப்ரிடிக்ட் பண்ணாங்க இல்லையா, அது ஒரு இண்டிகேஷன்.
ஓகே.
ரெண்டாவது, இவர்கள் அஸ்ட்ராலஜர்ஸ்,
ஓகே.
அஸ்ட்ரானமர்ஸ் அஸ்ட்ராலஜர்ஸ்ன்னு சொல்லலாம், விண்வெளி ஆராய்ச்சியாளர்கள் அந்த காலத்து சயின்ஸ்ல.
ம்.
இந்த நட்சத்திரம் என்ன அப்படி அந்த கேள்வி நமக்கு பதில் சொல்லாம விட்டுட்டோம்.
ம்.
நட்சத்திரம் எப்படி வந்துச்சு அப்படின்னாக்கா, அது உண்மையில் இன்று வரலாற்று இது அறிவியல் பூர்வமாக அதை கண்டுபிடித்திருக்கிறார்கள். என்னவென்றால், அது ஒரு புதிதாக தோன்றிய நட்சத்திரம் அல்ல. பெருசா ஒரு நட்சத்திரம் வேணும் அப்படிங்கிறதுனால நம்ம அதை ஒரு வால் நட்சத்திரம் அல்லது ஒரு பெரிய நட்சத்திரம் நம்ம இமேஜினேஷன்ல அதை போட்டுக்கிட்டோம்.
ஆமா. இன்னைக்கு வரைக்கும் கிறிஸ்துமஸ்க்கு சிம்பிள் அதுதான் உலகம் ஃபுல்லா.
உண்மையில் நடந்தது, ஓகே, உண்மையில் நடந்தது என்னவென்றால், நம்முடைய பிளானட்ஸ், விண்கோள்கள், சூரியனை சுற்றி வரும் விண்கோள்களில் மிகப்பெரியவை செவ்வாய், வியாழன், சனி, வெள்ளி இவை போன்றவை.
ஓகே. சன்.
அந்த ஆண்டில், அதாவது கிறிஸ்து பிறந்தார் என்று நாம் சொல்லுகின்ற ஆண்டுக்கு 6 அல்லது 5 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த கோள்கள், 3 பெரிய கோள்கள் ஒரே நேர்கோட்டில் வந்தன
ம். ஓகே.
அப்படின்னு கண்டுபிடிச்சது யாரு? ஒரு சயின்டிஸ்ட் 16ஆம் நூற்றாண்டுல கெப்லர் அப்படிங்கிறவர், அதுக்கப்புறம் கோப்பர்னிக்குஸ், இவங்கெல்லாம் அதை கண்டுபிடிச்சாங்க.
ஓ. ஓகே.
அப்போ வந்து நடந்ததை இவங்க கால்குலேட் பண்ணி, இதே சம்பவம் முன்னாடி கிறிஸ்து பிறப்பதற்கு முன் 6வது ஆண்டில் நடந்தது அப்படின்னு அவங்க சொன்னாங்க.
ம்.
ஓகே, 3 பெரிய கோள்கள் ஒன்றாக வரும்பொழுது, இப்போ 2 வருஷத்துக்கு முன்னாடி கூட ஒரு முறை அது மாதிரி ஆச்சு. நானே ரோம்ல இருக்கும்போது டெலஸ்கோப் எடுத்துட்டு போய் நேர்கோட்டில் வரும்போது அது எப்படி பெருசா நல்லா தெரியுதுன்னு நான் பார்க்க ஆரம்பிச்சேன்.
ஆமா. ஒரே நேர்கோட்டில் வர்றது. ம்.
ஓகே, அதனால இந்த 3 நேர்கோடு அதனுடைய பிரகாசம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இது வந்து உலகத்துல இருக்க எல்லாரு கண்ணிலையும் தான் தெரிஞ்சிருக்கும். ஆனா அவங்களுக்குலாம் இதை பார்த்த உடனே அதுல ஒன்றும் பெருசா அவங்களுடைய மீனிங் எல்லாம் ஒன்றும் அவங்க அதை யோசனை பண்ணல, ஓஹோ அப்படின்ட்டு போயிட்டாங்க. ஆனா ஞானிகள் இறைவனுடைய காலடி சுவடுகளை இந்த உலகத்தில் தேடிக்கொண்டிருந்த அவர்கள் இந்த சிம்பிள்ல ஏதோ ஒரு நமக்கு ஒரு மீனிங் இருக்குது அப்படின்னு யோசனை பண்ணி கடவுள் இந்த உலகத்துக்கு வந்திருக்கிறதுக்கு ஒரு அத்தாட்சியாக இருக்கலாம் என்ற அனுமானத்தில் அவர்கள் இதை தேடி செல்வது நம்முடைய வாழ்க்கைக்கு முக்கியமானது அப்படின்னு உணர்ந்து கொண்டு அவர்கள் வந்தார்கள். இதான் அவங்களுடைய பெருமை. நாமெல்லாம் என்ன, சரி போ, நான் அடுத்த நாள் நம்முடைய வயலை பார்ப்போம், வேலையை பார்ப்போம்னு இருந்திருப்போம்.
ம். ம், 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 ம்.
நம்ம சாதாரண வாழ்க்கை கவனத்துக்கு அவர்கள் இதையே தங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நோக்கமாக கொண்டு இறைவன் எங்கிருந்தாலும் அவரை கண்டுவிட வேண்டும். அவர் இந்த உலகத்தில் நுழைந்திருக்கிறது ஒரு அதை விட மிக மிக முக்கியமான ஒரு சம்பவம் இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. அதனால் எல்லாத்தையும் ஒதுக்கி வைத்து விட்டு அதை சென்று பார்ப்போம் என்ற எண்ணத்தோடு அவர்கள் வந்து ஞானம் அதுல என்ன இருக்குன்னாக்கா, அரசர்கள் அவங்களும் யாரையும் பார்க்கல. ஒரு மாட்டு தொழுவத்தில் இருக்கிற அல்லது ஒரு எளிமையான ஒரு குடிசையில் இருக்கிற ஒரு குடும்பத்தையும் சொல்லு.
அதுல எனக்கு ஒரு டவுட் இருக்கு. ஜீசஸ் பிறந்தாரு, நம்ம ஏறக்குறைய ஒரு 10 நாளுக்கு பிறகுதான் அந்த திருக்காட்சி பெருவிழா சம்திங் ஏதோ கொண்டாடுறோம். ஒருவேளை பிறந்த உடனே ஞானிகள் போயிட்டாங்களா அங்க? இல்லைன்னா ரொம்ப நாள் கழிச்சு போனாங்களா? ரொம்ப நாள் கழிச்சு போயிருந்தா அது வரைக்கும் ஜீசஸ் மாட்டு தொழுவத்திலே இருந்தாரா? இல்ல, லாஜிக்கான கொஸ்டின் தானே.
லாஜிக்கான கொஸ்டின் தான் இது. எதுல இருந்து வருதுனாக்கா, நம்ம கிறிஸ்துமஸையும் திருக்காட்சி விழாவையும் எல்லாத்தையும் ஒரு 15 நாளுக்குள்ள கொண்டாடி முடிச்சிடுறதுனால இந்த நமக்கு இந்த பிரச்சனை எல்லாம் சீக்கிரமா நடந்து 2-3 நாள் இவங்க வந்தாங்க, 4-5 நாள்ல எல்லாம் ஃபீஸ்ட்லாம் அதுக்குள்ள கொண்டாடி முடிச்சிடணும் இல்லையா?
ம். ம்.
அதனால உண்மையில நடந்திருக்கிறது இயற்கையாக நடந்ததுன்னா இயேசு பிறந்து கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான் அவங்க வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
ஓகே. அது மாட்டு தொழுவத்துல சார்.
கொஞ்ச நாள்னாக்க 2 வருஷமோ 1 வருஷமோன்னு எல்லாம் சொல்ல முடியாது.
ம்.
மாட்டு தொழுவம் அப்படிங்கிறது அவர் பிறந்தது மாட்டு தொழுவத்தில் என்பதை நற்செய்தி சொல்கிறது.
ஓகே.
ஆனா அதுக்கப்புறமா அவங்க மாட்டு தொழுவத்துல தான் இருந்தாங்களா இல்லையாங்கிறது நம்ம சொல்ல முடியாது.
ஓகே.
கொஞ்ச நாள் கழிச்சு சூசையப்பர் நிறைய வேலை செஞ்சு ஏதோ ஒரு நல்ல ஒரு சின்ன வீட்டை வாடகை எடுத்துருக்க கூடும்.
ஓகே.
அதுல போய் இந்த ஏழை குடும்பம், ஆனா ஏழையா தான் இருந்தது, ஏழ்மையான குடும்பம்.
Okay.
அந்த ஏழ்மையான குடும்பத்தில் இருந்த இந்த ஒரு ஏழ்மையான பெற்றோர்களையும் இந்த குழந்தையும் பார்த்து விட்டு அவர்கள் இது கடவுள் என்று அவர்களுக்கு மனசில் தோன்றியது இல்லையா? அதுதான் அவர்களுடைய ஞானம்.
ஓகே.
அதனால்தான் அவர்கள் பெரியவர்கள், உண்மையில் உலக அறிஞர்கள் என்று சொல்லி கீழை திருச்சபை அந்த நாள் தான் கிறிஸ்து தன்னை வெளிப்படுத்தி உலகத்துக்கெல்லாம் வெளிப்படுத்திய நாள் என்று சொல்ல அந்த விழாவை அவர்கள் கிறிஸ்துமஸ் விழா, அதாவது கிறிஸ்து பிறந்த விழா இல்ல, கிறிஸ்துவின் வெளிக்காட்சி விழா, திருக்காட்சி விழா, திரு வெளிக்காட்சி, அந்த வெளிப்பாடு என்று சொல்கிறோம்.
திருக்காட்சி பெருவிழா. ஓகே. நிச்சயமா ஃபாதர், நிறைய விவிலிய ரகசியங்களை வரலாற்று பூர்வமா சொன்னீங்க. மிக்க நன்றி ஃபாதர்.
Thank you.